அயோத்திக்கு செல்வதை தற்காலிகமாக தவிர்க்குமாறு மத்திய அமைச்சர்களுக்கு பிரதமர் Modi அறிவுறுத்தியுள்ளார். தற்போதைய அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மத்திய அமைச்சர்களுக்கு பிரதமர் Modi அறிவுறுத்தியுள்ளார். அயோத்திக்கு செல்வதை தவிர்க்குமாறு, பக்தர்களின் கூட்டம் அதிகம் உள்ளதால் அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் யோகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். யோகேஸ்வரன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
நேற்றைய முன்தினம்தான் உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில ராமர் கோவில்ல ராமர் சிலை பிரதிஷ்டை விழா என்பது கோலாகலமாக நடைபெற்று முடிந்தது. நேற்று அதிகாலை முதல் பொது தரிசனத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் சராசரியாக நாள் ஒன்றுக்கு ஒன்றரை லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் அயோத்தியில குவிந்து வருகிறார்கள். இதன் காரணமாக அயோத்தி நகர் முழுவதும் கடுமையான நெரிசல் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பக்தர்களுக்கு முன்னுரிமை அளிக்கக்கூடிய வகையில் தொடர்ந்து பக்தர்களுக்கான தரிசனத்திற்கு மட்டுமே இங்கு வழி வழிவகை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் மத்திய அமைச்சர்கள் பிப்ரவரி மாதம் இறுதி வரை அயோத்திக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர Modi மத்திய அமைச்சர்களுக்கு அறிவுரை வழங்கியிருப்பதாக உறுதிப்படுத்தப்படக்கூடிய தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. பிரதமர் நரேந்திர Modi தொடர்பாக மத்திய அமைச்சர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த அறிவுறுத்தல்ல அடுத்து வரக்கூடிய ஒன்றரை மாதங்களுக்கு அயோத்தி செல்வதை மத்திய அமைச்சர்கள் தவிர்க்க வேண்டும். குறிப்பாக மார்ச் மாதம் முதல் வாரத்திற்கு மேல் அயோத்தி செல்வதை மத்திய அமைச்சர்கள் தங்களுடைய திட்டமிடல் மூலமாக செய்து கொள்ளலாம் என்பதையெல்லாம் பிரதமர் நரேந்திர Modi அறிவுரை வழங்கியிருப்பதாக தகவல் என்பது சொல்கிறது. அதற்கான காரணம் என்பது மத்திய அமைச்சர்கள் வரும்போது அவர்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி பக்தர்களுடைய தரிசனம் என்பது நிறுத்தப்படலாம். இதன் காரணமாக பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து தரிசனம் செய்வதற்கு கால அவகாசங்கள் எல்லாம் ஏற்படும். தற்போதைக்கு அயோத்தி கோவில் திறக்கப்பட்டிருக்கூடிய நிலையில லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒரு பக்கம் அயோத்தி நகரம் முழுவதும் குவிந்து வரக்கூடிய நிலையில் பக்தர்களுக்கு முன்னுரிமை அளிக்கக்கூடிய வகையில் தற்காலிகமாக தங்களுடைய திட்டங்களை தவிர்க்குமாறு மத்திய அமைச்சர்களுக்கு பிரதமர் நரேந்திர Modi அறிவுறுத்தல் என்பதை வழங்கியிருக்கிறார். அதே நேரத்துல மார்ச் மாதம் முதல் தொடர்ச்சியாக மத்திய அமைச்சர்கள் அயோத்திக்கு சென்று ராமரை தரிசனம் செய்யலாம் எனவும் பிரதமர் நரேந்திர Modi வழங்கியிருக்கக்கூடிய அறிவுறுத்தல்கள் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தகவல் என்பது சொல்லப்படுகிறது. பிப்ரவரி மாதம் இறுதியான வாரத்துல மக்களவை தேர்தல் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில மார்ச் மாதம் தொடக்கம் முதல் நாடு முழுவதுமே பிரச்சார களங்கள் தீவிரமடையலாம் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையிலேயே மார்ச் மாதம் முதல் தொடர்ச்சியாக மத்திய அமைச்சர்கள் அயோத்திக்கு சென்று தரிசனம் செய்யலாம் என்று பிரதமர் அறிவுறுத்தல் வழங்கியிருப்பதும் இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்கது.
யோகேஸ்வரன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.